Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, இந்த ஒரு ஜெபம் செய்தால் போதும், முடியாததும் முடியும், சாத்தியமாகும். ஆம் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள், ஏதோ ஒரு செயல் வெகு காலமா இது முடியாது அப்படின்னு சொல்லி நீங்க நம்பிக்கை இழந்து போன அந்த காரியங்கள் வர கண்டிப்பா இப்படி ஒரு ஜெபம் செய்தால் முடியாது அப்படின்னு சொல்லி நினைச்ச காரியம் வர சாத்தியமாகும், முடியும். அதுக்கு ஒன்னே ஒன்று தேவைங்க. என்ன அப்படின்னா விசுவாசங்க. நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் முடியும் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருக்கும்போது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நம்ம முடியாது அப்படின்னு சொல்லி நினைக்கிற காரியங்களை வர முடிக்க வல்லவரா இருக்கிறாரு. அலைச்சல், வேலை நிமித்தமாக அலைச்சல், இந்த வேலையை நான் செய்து முடிக்க முடியாதோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அப்போ இங்க முடியாது அப்படின்னு சொல்லி பயந்த காரியங்களை வர ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முடித்து காட்ட வல்லவரா இருக்கிறாரு. ஏதோ ஒரு காரியங்கள் உங்க வாழ்க்கையில முடியாது அப்படின்னு சொல்லி பயந்த சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கீங்களா? நீங்க ஆண்டவர் சமூகத்துல விசுவாசத்தோட ஜெபிக்கும் போது நீங்க என்னென்ன காரியங்கள்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி பயந்து போய் வேதனையோட இருக்கீங்களோ அந்த காரியங்களை எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முடித்து தர வல்லவரா இருக்கிறாரு. ஆனா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா விசுவாசத்தோட ஜெபிக்கணும். நம்ம விசுவாசம் எப்படி இருக்கோ அதன்படிதான் நம்மளுடைய வாழ்க்கையில அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். நம்மள பல பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, விசுவாசம் இருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சமூகத்துல ஜெபிக்கும் போது விசுவாசம் குறைஞ்சவங்களா காணப்படுவோம். உண்மைதானே? நம்ம விசுவாசத்தோட ஜெபிப்போம், ஆனா அந்த காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளும் காத்து இருப்போம். ஆனா சூழ்ந்திருக்கிற அந்த சூழ்நிலைகளை பார்த்தா நடக்காதது மாதிரி தோணும் போது நம்மளை அறியாமையே இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூசன் வருது இல்லை, ஒரு குழப்பம் வருது இல்லை. அப்போ அது விசுவாசமா அவ்விசுவாசமா?
அவிசுவாசம். ஏன்னா ஒரு பயம் வந்துடுது. விசுவாசம் இருக்கும்போது எப்படி பெரிய ஆபத்தான ஒரு சூழ்நிலை இருந்தா வர நமக்கு அந்த பயங்கிறது இருக்காது. நம்ம மனசுல ஒரு பயம் வருது அப்படின்னாலே அது ஒரு அவிசுவாசம். என் ஆண்டவர் என்னை தலை குனிய விட மாட்டாரு, என்னை சுத்தி எத்தனை பெரிய பயங்கரமான ஒரு சூழ்நிலை வந்தாலும் அது என்ன ஒண்ணுமே பண்ணாது அப்படின்னு நீங்க தைரியமா இருக்கும்போது அங்க காணப்படுவது என்ன அப்படின்னா விசுவாசம். ஐயோ இந்த சூழ்நிலைகள் என்ன எதுவும் பண்ணிருமோ அப்படின்னு சொல்லி பயப்படும் போது அங்க ஏற்படக்கூடியது பயம் கலந்த அவ்விசுவாசம். உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் நடக்கல அப்படின்னு உடனே ஐயோ இந்த காரியம் நடக்காது அப்படின்னு சொல்லி பயந்து போயிருக்கீங்களா? வேதனையோட இருக்கீங்களா? அப்போ உங்ககிட்ட அவிசுவாசம் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட அந்த மனதில இருந்து, அந்த மன நிலைமையில இருந்து வெளியே வாங்க. விசுவாசத்தோட ஆண்டவர் சமூகத்துல நம்பிக்கையோட கெட்டிய ஆண்டவர் செய்வார் அப்படின்னு சொல்லி நம்பி நீங்க ஆண்டவர் சமூகத்துல ஒரு மனதோட ஜெபிக்கும் போது நீங்க என்ன காரியங்களுக்காக ஜெபிச்சுட்டு இருக்கீங்களோ அந்த காரியங்கள் கண்டிப்பா நிறைவேறும். ஆமீன். ஹல்லேலூயா. கண்டிப்பா நிறைவேறும், அது என்ன பெரிய காரியமா இருந்தாலும். இப்போ நம்ம பைபிள்ல
மத்தேயு இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். பாருங்க, நம்ம ஆண்டவர் சமூகத்தில் விசுவாசத்தோட ஒரு நம்பிக்கையோட ஆண்டவர்கிட்ட என்னெல்லாம் கேட்குறோமோ ஜெபத்தில் அதையெல்லாம் ஆண்டவர் நமக்கு தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் எந்த ஒரு செயலும் முடியாது அப்படின்னு சொல்லி நினைக்காம விசுவாசத்தோட ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக அற்புதத்தை பெற்றுக்கொள்வீங்க.
இப்படி பைபிள்ல பாருங்க, எத்தனையோ நிகழ்வுகள், முடியாத நிகழ்வுகளை கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முடித்து வச்சிருக்கிறாரு. பாருங்க, அக்கினி வந்து வானத்திலிருந்து இறங்கி வருமா? ஒரு சாதாரண ஒரு மனுஷன் நினைச்சா முடியுமா? எலியா தீர்க்கதரிசி ஜெபிக்கும் போது அக்கினி இறங்கி வந்தது. அப்போ இது வந்து ஒரு முடியாத ஒரு செயல். ஆண்டவரை நோக்கி எலியா ஜெபிக்கும் போது ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு, விசுவாசத்தோட ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு அந்த அக்கினிய ஆண்டவர் வந்து வர வைக்கிறாரு. அதே போலதான் பேதுரு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு இருக்கும்போது சபையார்கள் அனைவரும் பேதுருக்காக ஜெபிக்கிறாங்க. ஜெபிக்கும் போது பேதுரு சிறைச்சாலை கதவு திறக்கப்பட்டு விடுதலை அடைகிறாரு. அப்போ பூட்டி இருக்கிற ஒரு சிறைச்சாலை கதவை இந்த சாவி எதுவுமே இல்லாம ஒரு மனுஷன் அடிச்சு நொறுக்கி திறந்தாதான் முடியுமே தவிர எதுவுமே பண்ணாம திறக்க முடியாது. அவருக்கு ஒரு விடுதலை கிடைக்குது பேதுருக்கு. அதே போலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதத்தின் தேவன். அற்புதத்தின் தேவன் ஆஹ் அஞ்சு அப்பத்தை ரெண்டு மீனையும் ஐயாயிரம் பேருக்கு கொண்டு போஷிச்சிருக்கிறாரு. ஒரு சாதாரண ஒரு அஞ்சு அப்பத்தையும் ரெண்டு மீனையும் யாராவது ஐயாயிரம் பேருக்கு போஷிக்க முடியுமா? முடியாது இல்ல. அப்போ இது முடியாத ஒரு காரியத்தை அவர் நினைச்சாருன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நினைச்சாருன்னா முடித்து தர வல்லவரா இருக்கிறாரு. இப்போ கூட நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க கர்ப்பத்தின் கனிக்காக நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்து எனக்கு இதுலெல்லாம் எதுவுமே வாய்க்கலையே அப்படின்னு சொல்லி கலங்கி போய் கூட நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். உண்மைதானே? அதாவது டாக்டர்ஸ்டெல்லாம் போய் நீங்க செக்கப் பண்ணியும் உங்களுக்கு இனி கற்பங்கிறது வராது, உங்களுக்கு கர்ப்பத்தின் கனி கிடைக்காது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் கைவிட்ட சூழ்நிலையில கூட நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். அப்படியே அந்த சூழ்நிலையில இருக்கிறவங்க கூட ஆண்டவரை நோக்கி விசுவாசத்தோட ஜெபிக்கும் போது உங்க வாழ்க்கையில கர்ப்பத்தின் கனி கிடைக்காது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் கைவிட்ட உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நினைச்சாருன்னா ஒரு மிராக்கிளை பண்ண முடியும், ஒரு அற்புதத்தை செய்ய முடியும். அதுக்கு நான் நினைச்சி ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. நீங்க ஆண்டவர் சமூகத்துல நம்பிக்கையோடு விசுவாசத்துல ஊன்றி நீங்க ஜெபிக்கும் போது உங்க வாழ்க்கையில அந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அன்னாள் பாருங்க, கர்ப்பத்தின் கனிக்காக ஆண்டவர் சமூகத்துல நம்பிக்கையோட ஜெபிச்சாங்க. ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு அன்னாளுக்கு அற்புதம் செய்தாரு இல்ல? அதே போலதான் உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம், இது நான் கர்ப்பத்தின் கனி எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன், ஒருவேளை வியாதிப்பட்டு போயிருக்கலாம், மருத்துவர்களால கைவிடப்பட்ட சூழ்நிலையில வேற நீங்க இருந்திருக்கலாம். அவங்களும் விசுவாசத்தோட வேரூன்றி ஒரு மனதோட ஆண்டவர் சமூகத்துல ஜெபிக்கும் போது முடியாது அப்படின்னு சொல்லி நினைக்கிற காரியங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில முடியும், சா முடியக்கூடிய சாத்தியம் வரும். சரியா? இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. ஏதோ ஒரு காரியங்கள் முடியாது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்து போய் கண்ணீரோடு ஜெபிக்கிற அந்த காரியத்துல ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. விசுவாசத்தோட ஜெபிக்கும் போது உங்க மகிமையை காண்போம் அப்படின்னு சொல்லி இருக்கீங்கப்பா. விசுவாசத்தோட ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. ஒரு பெரிய அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நீங்க அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில உங்க விசுவாசத்தின்படி முடியாது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்த அந்த காரியத்தை முடித்து காணிக்கக்கூடிய வல்லமை அவருக்கு இருக்கு. கண்டிப்பா அந்த காரியங்களை ஆண்டவர் முடித்து காணிப்பாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.